கேப்டன் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்களால் நமக்கு அறிமுகமானவர் ஆர் கே செல்வமணி அவர்கள். இயக்குனர் ஆர் கே செல்வமணி இன்றளவும் விஜயகாந்த் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையோடு இருப்பவர். Film Employees Federation of South இந்தியாவின் தலைவராக திகழும் ஆர் கே செல்வமணி அவர்கள் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். திரைப்படத் துறையில் அனைவராலும் நேசிக்கப்பட்ட புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தார் என்ற பெருந்துயரச் செய்தியை அறிந்தோம். திரைப்படத் துறையினர் மட்டுமல்லாது அனைத்து தமிழக மக்களாலும் உலகத் தமிழர்களாலும் பாராட்டப்பட்ட, நேசிக்கப்பட்ட திரு விஜயகாந்த் அவர்களின் மறைவு எங்களுக்கு பெரும் துயரத்தையும் பேரதிர்ச்சியையும் தருகிறது. திரைப்படத் துறையின் அனைத்து பிரிவைச் சேர்ந்த தொழிலாளர்களும் உதவி இயக்குநர்களும் நாளைய இயக்குநர்களும் அவர்கள் திரைப்படத் துறையில் நல்ல நிலையை அடைகின்ற வரை அவர்களின் பசி துயரை போக்கிய தாயாக இருந்து அவர்களுக்கு உணவு அளித்து வாழ்வு அளித்த மனிதநேயம் மிக்க மாமனிதர் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு திரைப்படத் துறையினருக்கு பேரிழப்பு. அவருடைய மறைவுச் செய்தியை கேட்டு சொல்லொணா துயரத்திற்கு நாங்கள் ஆளாகியிருக்கிறோம். எங்கள் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு அஞ்சலி செலுத்துகின்ற விதமாக இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று திரைப்படத்துறையில் அனைத்து பணிகளையும் நிறுத்தி வைக்கிறோம். மேலும் அன்றைய நாளில் கமலா திரையரங்கில் நடைபெறுவதாக இருந்த தொழிலாளர்கள் ஒருமைப்பாடு தினம் ரத்து செய்யப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். திரைப்படத்துறையின் அனைத்து பிரிவினரும் நமது கேப்டன் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துவோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவினால் பெருந்துயர் அடைந்துள்ள தமிழக மக்களுக்கும் அவரது ரசிகர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும், குறிப்பாக அவரது மகன்கள் திரு சண்முக பாண்டியன் மற்றும் பிரபாகரன் அவர்களுக்கும் மனைவியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் எங்களுடைய கண்ணீருடன் கூடிய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் கவலையை, எங்கள் மனத்துயரை, திரைப்பட துறையினரின் கண்ணீரை மறைந்த கேப்டன் அவர்களுக்கு காணிக்கையாக செலுத்துகிறோம்.
கேப்டன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று திரைப்படத் துறையின் இருபத்தி ஐந்தாயிரம் தொழிலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் சார்பில் இறைவனிடம் மனமாற வேண்டிக் கொள்கிறோம் என்று அதன் தலைவரான ஆர் கே செல்வமணி அறிக்கை தந்திருக்கிறார்.